Welcome to Kathir voice. தளபதியோட கடைசி படமான ஜனநாயகம் படத்தோட ஆடியோ லான்ச் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 27ஆம் தேதி மலேசியாவில் கோலாலம்பூரில் புக்கிட் ஜலீல் ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமாக நடக்க போகுது. ஏன்னா அது வந்து பெரிய ஸ்டேடியம், கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் உட்காராம அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா தளபதியோட கடைசி படத்துக்கு சொல்ல தேவையில்லை. அந்தளவுக்கு தமிழ்நாட்டு ரசிகர்கள் வந்து நிறைய பேர் மலேசியாவுக்கு டிக்கெட் எப்படி புக் பண்ணிப்பாங்க. ஏன்னா தளபதியோட குட்டி ஸ்டோரி கேட்குறதுக்கு எல்லாமே வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா கோட் படத்துக்கு, லியோ படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ லான்ச் வைக்கல. இந்த ரெண்டு படங்களுக்கு நடக்காது. கடைசி படமான ஜனநாயகம் படத்துக்கு வைக்காம பிளான் பண்ணியிருக்காங்க. தளபதியோட முடிவு என்ன? இனிமேல் நடிப்பாரா இல்லை அரசியல் பயணத்துக்கிட்டே சினிமா நடிப்பாரா என்னன்னு அந்த ஆடியோ லான்ச்சில் சொல்லுவாரா? நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து சினிமா விட்டு போகாதீங்க, மறுபடியும் வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. தளபதி என்ன முடிவெடுக்க போகிறாரு? அவர் முழுக்க முழுக்க அரசியலில் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு. தொடர்ந்து அரசியல் அவருக்கு அழுத்தம் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. நிறைய பிரச்சார கூட்டங்களுக்கு அனுமதி கிடைக்க மாட்டேங்குது. பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், மக்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், அனுமதி மறுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு புது கட்சி இவ்வளோ பெரிய செல்வாக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக அழுத்தம் வரத்தான் செய்யும். எம்ஜிஆர் மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் தளபதி விஜய்க்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா கோடிக்கணக்கான ரசிகர்களில் நானும் ஒருத்தர், ரசிகர்களும் தொண்டனும் ஒருத்தர். ஸோ அவருடைய கடைசி படமான ஜனநாயகம் சொல்லவே கடைசி படமானு தெரியல. இனிமேல் அவர் நடிப்பார் நினைக்க மாட்டார். நம்ம ஜனநாயகோட ஆடியோ லான்ச்சில் என்னதான் சொல்ல போகிறாரு? சினிமா துறைக்கு குட் பை சொல்லுவாரா இல்லை மறுபடியும் நடிப்பாரா என்ன? அரசியல் பயணத்துக்கிட்டே அரசியலில் மக்கள் இடத்த சினிமாவில் மக்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டாரு நம்பர் 1. அதே மாதிரி அரசியலும் சரி மக்கள் மனசில் இடம் பிடிச்சிக்கிட்டே இருக்காது. கூடிய சீக்கிரம் மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏன்னா தமிழக வீட்டுக்குள்ள வந்து வரணும் ஒரு நம்பிக்கை, புதுசாக வரட்டுமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வெயிட் பண்ணி காத்துட்ருக்காங்க. ரெண்டு பேருக்குமே ஓட்டு போட்டு மாற்றி மாற்றி போட்டாச்சு, சலிச்சு போச்சு. புதுசாக ஒருத்தர் நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்போமே அப்படிங்கிற மக்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா அழுத்தங்கள் நிறைய வந்து, ஏன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சு எப்படி வைக்க விட மாட்டாங்க, அந்த ஸ்டேடியம் கிடைக்க கொடுக்க விட மாட்டாங்க, டிக்கெட்டு விலை ஏற்றி எந்த மாதிரி ஏதோ ஒரு குடத்தில் கொடுப்பாங்க, ஏதோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ மலேசியாவில் வச்சாலுமே அதுக்கும் குறை சொல்லுவாங்க, ஏன் தமிழ்நாட்டில் வைக்க பயமா, ஏன் மலேசியாவில் வைக்க, அதுக்கும் கேள்வி இருக்கும். பதிலே கொடுக்கவும் மாட்டாங்க, கொடுத்தாலும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் தளபதியோட ஸ்பீச் எப்படி இருக்க போகுது ஜனநாயக ஆடியோ லான்ச்சில். அந்த ட்ரெய்லர் வெளியிடுவாங்களா இல்லை ட்ரெய்லர் கொஞ்சம் தள்ளி வருமா என்னன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஹெச் வினோத் வந்து எப்படி பண்ணியிருக்காரு அதுதான் மிக முக்கியம். உண்மையில் இது வந்து பகவந்த் கேசரி படத்தோட ரீமேக்கா இல்லை ஹெச் வினோத்தோட கதையா அது இது வரைக்கும் தெரியல. டீசரில் பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஓரளவு கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கலாம் உண்மையிலே இது என்ன படம்னு. பொலிட்டிக்கல் படமா இல்லை போலீஸ் ஸ்டோரியா?
ரெண்டு எது ஹெச் வினோத் எப்படி நல்லா பண்ணியிருப்பார். ஸோ கண்டிப்பாக ஜனநாயகம் படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகணும். தளபதியை சினிமா துறைக்கு குட் பை சொல்வாங்க. எல்லாமே ஆடியோ லான்ச்சில் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். 27ஆம் தேதி இன்னும் ஒரு 4, ஒரு 5 நாள் தான் இருக்குது.